வீட்டில் ஒரு வேலை செய்யறது கிடையாது, வீட்லேயும் இருக்கிறது கிடையாது. சமைச்சு வச்சா மட்டும் வந்து கொட்டிக்கிறது. இப்போ எங்கே போனானே தெரில, இன்னும் காணோம்.
ஆஹா, மாமியா கிளவி வேற வெறப்பா இருக்கே. தே தே.
வாங்க மேடம், இப்போ தான் வீட்டுக்கு வழி தெரிஞ்சிச்சா?
இப்போ எதுக்கு இதுக்கெல்லாம் கோவப்படுறீங்க? சின்ன பொண்ணு தான் வந்தா, அவளை பார்த்து பேசுறதுக்காக போனேன். இப்போ அதனால என்ன?
என்னன்னு ஒன்றுன்ட்டு போனால் சீக்கிரம் வர தெரியுதா உனக்கு?
ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டு அப்புறம் திட்டுறீங்களா?
என்ன சொல்ல போற?
நாளைக்கு காலைல பத்து மணிக்கு நாமெல்லாம் ட்ரெஸ் எடுக்க போகிறோம்.
எதுக்கு?
நியூ இயர் இல்லை நாளான்னைக்கு, அதனால்.
நீ தான் மினிக்கிட்டு போயிட்டு வருவியே உன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட, நீயே போயிட்டு வா.
இங்கே பாருங்க, எல்லாரோட மாமியாரும் தான் வராங்க. அதனால தான் உங்களையும் கூப்பிடுறேன். விருப்பம் இருந்தால் வாங்க, இல்லை வீட்லயே இருங்க.
அப்படின்னா கண்டிப்பாக பங்கஜமும் வருவா, நாமளும் போய் ஜாலியாக வருவோம்.
என்ன அத்தை ஏதோ சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை உமா, நான் வரேன்.
அப்போ சரி சரி, நான் போகிறேன். நாளைக்கெல்லாம் ரெடியாக இருங்க, போகலாம்.
கொழுப்பு, உடம்பு ஃபுல்லாக கொழுப்பு, என்ன பண்ணுறது?
என்ன ஏதோ திட்டின மாதிரி இருந்தது?
இல்லை உமா, நாளைக்கு சீக்கிரமாக எழுந்துச்சி குளிச்சுட்டு கிளம்பலான்னு பேசி யோசிச்சுட்டு இருந்தேன்.
அதெல்லாம் கேட்டுச்சு கேட்டுச்சு.
இவளுக்கு தான் பாம்பு கதாச்சே, எல்லாமே கேட்டுரும்.
என்ன ரெண்டு பேரும் அதிசயமா சிரிச்சு பேசிட்டு இருக்கீங்க?
வாப்பா வா, இங்கே வந்து உட்காரு, வா பக்கத்தில் வந்து உட்காரு, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன மாமியை கிளவி பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சிச்சு? என்ன நம்ம என்ன கேட்டுட்டு தான் போனோம்.
சொல்லுமா, என்னம்மா என்ன சொல்லணும்?
ஒன்றும் இல்லைப்பா, எங்கேயோ உமா ட்ரெஸ் எடுக்க போகலான்னு சொன்னான், நான் தான் வேணான்னு சொன்னேன். எங்கேயோ எனக்கு புடவை எடுத்து கொடுத்தே ஆகணுமா நியூ இயருக்கு, அதான் கூப்பிட்டாப்பா, அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்.
நான் எப்போ இப்படி சொன்னேன் இந்த மாமியை கிழவிக்கிட்ட? எப்படி எப்படிலாம் கோத்து விடுது பார்த்தியா? அதுக்கு புடவை வேணும், அதுக்கு எப்படிலாம் சொல்லுது.
அதுக்கு என்னம்மா, காசு தரேன், போய் எடுத்துட்டு வாங்க நாளைக்கு.
ஆ சரிப்பா, நாளைக்கு கா மறக்காமல் காசு கொடுத்துரு.
சரிம்மா, எவ்வளோ ஆகும்னு சொல்லுங்க, நான் தந்துடுறேன்.
ஏங்க அதை பற்றி தான் உங்ககிட்ட பேசணும், வாங்க சாப்பாடு போட்டுக்கிட்டே சொல்கிறேன்.
ஆஹா, கூப்பிட்றாளே, போவோம்.
உள்ளே கூட்டிகிட்டு போய் ஒரு ஐநூறுரூவாய்க்கு எடுத்து கொடுங்க, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லுவா. இவளை பற்றி எனக்கு தெரியாது. நாளைக்கு அவன்கிட்ட தனியாக கேட்டு காசை வாங்கிட வேண்டியதான்.
இந்த பாருங்க, காலைல என்கிட்ட காசை கொடுத்துட்டு போறீங்க, சும்மா உங்கள் அம்மா கிட்ட கொடுக்குற வேலைலாம் வச்சுக்காதீங்க.
ஏன் உமா, நீ தானே சொன்னியாமே, அப்புறம் ஏன் இப்படி பேசுற?
நாளைக்கு எல்லாரும் கடைக்கு போகிறாங்களா, வாங்க போகலான்னு மட்டும்தான் சொன்னேன். புடவை எடுத்து தரேன்னா நான் சொல்லலை.
சரி விடு உமா, எடுத்துக்கிட்டோம், அம்மா தானே.
எடுத்துக்கிட்டுமே, நானும் ஒன்றும் சொல்லலை. ஆனால் கம்மி விலையில எடுத்துக்கிட்டோம்.
ஏன் உமா இப்படி பண்ற?
சும்மா இந்த கோவப்படுற வேலைலாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல.
ஒரு புடவை தானே.
இதுல என்ன வந்துட போகுது?
அப்ப சரி, நான் ஒரு பத்தாயிரம் ரூபாயில எடுத்துக்கிட்டுமா?
சரி சரி, உன்கிட்டயே காசு கொடுத்துட்றேன், நோ பண்ணு. அப்படியே பொங்கலுக்கும் சேர்த்து எடுத்துட்டு வந்துரு, சரியா?
ம் அது சரி, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டு படுங்க. நாளைக்கு நாங்களாம் கிளம்பணும்.
ஏன் கொஞ்சம் விட்டு நம்மள கொன்று விளாட்டுருக்கு. காசு கொடுத்துருவோம், என்னவோ பண்ணிட்டு போறாங்க, நமக்கு என்ன?
தாரு, நியூ இயர்க்கு அம்மாட்ட ட்ரெஸ்ஸு கேட்கலாமா?
யார் அவகிட்டயா? கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவா? வீட்டில் பாருங்க எவ்வளோ ட்ரெஸ் இருக்கு போடாம அதை போடுங்கன்னுவா.
ஆமாண்டி, அவள் அப்படிதான் சொல்லுவா.
அது நமக்கு ஒரு லீவு வேறையா, வீட்டில் தானே இருக்கீங்க, என்னத்த போடுறீங்க, வீட்டில் இருக்கிறதே போடுங்கன்னுவா.
ஆமாம்ல, அவள் எப்பயுமே அப்படித்தானே. சரி, போர் அடிக்குது, வாங்க ஏதாச்சும் விளாட்லாம். பூமாரிக்கு ஃபோன் பண்ணிட்டா, வரட்டும், வர சொல்லிட்டா.
ஆ சொல்லு, விளாட்லாம். ஏன் ரெண்டு பிள்ளைங்களும் என்ன பண்ணுதுங்க?
சும்மாதாம்மா இருக்கோம், சொல்லுமா.
நான்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கேம்மா, அவள மாதிரி கிடையாது.
உனக்கு கேட்டாங்களா?
இங்கே பாரு, நல்லா சந்தோஷமா நாளைக்கு கடைக்கு போகலான்னு சொல்ல வந்திருக்கேன். தேவையில்லாம சண்டையை போட்டு எனக்கு கோவப்படுத்தாதீங்க.
எதுக்குமா கடைக்கு?
நியூ இயர்க்கு ட்ரெஸ் எடுக்க போகலாம், அப்படியே பொங்கலுக்கும் சேர்த்து எடுத்துட்டு வந்துடலாம், சேலம் போகலாம், அதுக்கு தான் சொல்ல வந்தேன். அம்மா நிஜமாவே சொல்கிறேன், என்னால் நம்பவே முடியலையேம்மா.
ஆமாம்மா, பொய் சொல்லாத.
இல்லடி, நிஜமாக தான் சொல்கிறேன். சின்ன பொண்ணு இருக்கால, அவள் தான் வந்து நாளைக்கு எல்லாரும் போகலாம், ரெடியாக இருங்க, பத்து மணிக்கு வாங்கன்னு சொன்னான். எல்லாரும் போகிறோம் சரியா? ஏய் ஜாலி ஜாலி.
ஐயா, எப்படியோ ட்ரெஸ் எடுக்க போகிறோம்.
சரி எனக்கு வேலை இருக்கு போகிறேன், நாளைக்கெல்லாம் சீக்கிரமாக கிளம்பிருங்க. ஆ சரிம்மா.
ஏம்மா, பூமாரி எல்லாம் வராங்களா?
ஆமாம், பிரபா கிட்டேயும் தான் சொல்லியிருக்காங்க, அவங்க ரெண்டு பசங்களும் தான் வராங்க. அம்மா பிரீத்தியும் வராளா? ஆமாம் ஆமாம், அவளும் எல்லாருமே தான் வராங்க. சரிம்மா.
தாரு, அப்படின்னா நாளைக்கு நம்ம ஜாலியாக சுற்றிட்டு வர போகிறோம்.
ஆமாம் பிள்ளை, நாளைக்கு நம்ம எல்லாரும் ஜாலியாக சுற்றிட்டு சாப்பிட்டுட்டு வரலாம்.